ஒம்பது கனி கொடுத்தாரு. நீங்கள் இதை வச்சுட்டு பூஜை பண்ணுங்கள், இது இந்த ஒம்பது நாள் முடிஞ்சுன்னா பத்தாவது நாள் நீங்கள் எங்கிட்ட வந்து என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொன்னார். உங்களை வந்துட்டு யாராவது அம்மன் மாதிரி இருந்தால் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் என்னை வந்து என்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னார்.
நாள் வந்து வேலை இல்லாமல் இருந்தாங்க.
ம்.
ஒரு என்ன சொல்கிறதுங்க, அந்த கவலையெல்லாம் மறந்து நம்ம அந்த இது இதோட ஒரு மனநிலையே வேறு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்.
அவரை மீட் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா திரும்ப கொஞ்ச நாள்லேயே திரும்ப வேலை கிடச்சிருச்சு. பழைய கம்பெனிலேயே ஜாயின் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. இப்போ ஜாயின் பண்ணி ஒர்க்கு நல்லா போயிட்டு.
அவர் எங்கள் யாருக்கிட்டையும் பேசுனதில்லை. நிறைய கொஞ்ச நஞ்ச டைமில் பல வருஷமாக ஒரு பத்து வருஷமாக ட்ரை பண்ணி அவர்கிட்ட எதுவுமே பேச முடியல.
வணக்கங்க.
வணக்கம் சார்.
அக்னி மாதாவுடைய ஜீவசமாதியிலிருந்து நிறைய வினோதமான சக்திகள் எல்லாம் இருக்கு. அதில் நிறைய பேர் நிறைய நன்மைகள் நடந்திருக்குங்கிறாங்க. அப்படி உங்களோட வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் என்ன?
நான் வணங்கும் என் தெய்வ இறைவனுக்கும் இறைவனாக நினைக்கும் என் குருவுக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
சரிங்க. இப்போ அந்த ஜீவ சமாதியில நிறைய பேருக்கு வந்து அலோடு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. விஐபிகளுக்கு அலோடே கிடையாது. இது வரைக்குமே பெரிய பெரிய விஐபிகள் நினைச்சு கூட இன்னும் இது வரைக்கும் போனது கிடையாது. ரொம்ப நாட்களாக நிறைய மக்களும் அந்த இடத்துக்கு அணுகலாம், போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அந்த இடத்துக்கு போக முடியல. அப்படி அந்த இடத்துல என்ன நன்மைகள் நடந்திருக்கு, அதுல என்ன வினோதங்கள் இருக்கு?
அது நன்மைகள்னா நிறையா இருக்குது சொல்கிறதுக்கு.
ம்.
பட் அது சிலதெல்லாம் நான் சொல்கிறேன்.
ம்.
எனக்கு நடந்தது நான் சொல்கிறேன்.
ம்.
நான் வந்துட்டு குருவை ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன்.
ம்.
எனக்கு ஒரு நல்ல குரு கிடைக்கணும் அப்படிங்கிறது எனக்கு எப்பவும் ஆன்மீக சிந்தனை எப்போவுமே இருக்கும். அதனால நான் அதை தேடிட்டே இருந்தேன்.
ம்.
அப்புறம் என்னோடய குரு பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
மற்றவங்க மூலிமா சொல்கிறதெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அவரோட அவர் அவர்கிட்ட ஒரு தொடர்பு கிடைக்கணுங்கிறது எனக்கு ரொம்ப நாளாக அவரை நெருங்கி நெருங்கி போய் போகும்போதெல்லாம் அவர் அவரோட இது கிடைச்சதே கிடையாது. அவர் எங்கள் யாருக்கிட்டையும் பேசுனதில்லை. நிறைய கொஞ்ச நஞ்ச டைமில் பல வருஷமாக ஒரு பத்து வருஷமாக ட்ரை பண்ணி அவர்கிட்ட எதுவுமே பேச முடியல. ஆனால் நாங்கள் விட விடவே இல்லை, முயற்சி பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் ஒரு தடவை அவரை நேரில் சந்திக்கிற வாய்ப்பு கிடச்சிது.
ம்.
அப்போது டக்குன்னு போய் அவர் காலில் விழுந்து உங்களோட ஆசீர்வாதமும் உங்களோட ஆசீர்வாதம் எப்போவுமே உங்களோட உங்களோட நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை பின்பற்றி நடக்கிறது தான் எனக்கு வேணும், அதை நான் உங்களை ரொம்ப வருஷமாக நான் உங்களை தொடர்பு கொண்டுகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் காலில் விழுந்து கேட்கும் போது அவர் சொன்னார், சரி சரின்னு சொன்னார்.
ம்.
சரி எந்திரிங்க, உங்களுக்கு காளி மாதாவோட ஆசீர்வாதம் எப்போவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். வேறு அதுக்கப்புறம் அவர் எதுவுமே பேசலை. அதுக்கப்புறம் அடுத்த நாள் அவர் என்னை கூப்பிட்டாரு.
ம்.
அப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, அவர் என்ன கூப்பிட்றாரு அப்படின்ட்டு. அப்போ நான் போகும்போது அவர் வந்துட்டு என்கிட்ட ஒரு அந்த டைம் வந்துட்டு நவராத்திரி டைம். அப்போ அவர் எனக்கு ஒரு ஒம்பது கனி கொடுத்தாரு. நீங்கள் இதை வச்சுட்டு பூஜை பண்ணுங்கள், இது இந்த ஒம்பது நாள் முடிஞ்சுன்னா பத்தாவது நாள் நீங்கள் எங்கிட்ட வந்து என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொன்னார்.
ம்.
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நானும் டெய்லியும் பூஜை பண்ணிவிட்டு பத்தாவது நாள் போய் குருவை பார்க்கும்போது அவர் சொன்னார், ஒம்பது நாள் பூஜை பண்ணிட்டீங்க, உங்களை வந்துட்டு யாராவது அம்மன் மாதிரி இருந்தால் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் என்னை வந்து என்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மாதம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது இளநீ குடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நின்னோம். அப்போ அங்கே இளநீ குடிக்கும் போது குழந்தைங்க எல்லாம் குடிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் காசு கொடுக்கும்போது அவர் சொன்னார், அவர் ஒரு வயசானவர், அம்மா உன்னை பார்க்கும்போது ஒரு அம்மனை பார்க்குற மாதிரி இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, உங்ககிட்ட நான் காசு வாங்க விரும்பலை.
அன்னைக்கு சொன்ன வார்த்தை அதே வார்த்தை அப்படியே சொல்லியிருக்காரு.
அதே வார்த்தை அங்கே எனக்கு அவர் சொல்லும் போது அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது, நம்ம குரு வந்து இந்த மாதிரி சொன்னாங்கன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சே அப்போ கண்டிப்பாக அப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த உணர்வு வந்து எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது, அவங்கவுங்களுக்கோட ஃபீலிங்ஸ் அவங்கவுங்களுக்கு தானே. அப்போது ரொம்ப அடுத்த நாள் போய் அவர்கிட்ட நான் அதை ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணேன், இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி சொன்னாங்க. அப்போது அவர் சொன்னார், நான் வந்து உங்களை ஆசீர்வதிச்சேன்ல அன்னைக்கு காளிமாதா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. அப்போ நான் வந்து காளிமாதா கிட்ட நான் கேட்குறேன், அவங்களை போய் நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்கு எனக்கு ஒரு குருக்கு ஒரு ப்ரூஃப் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்களாம், அவங்கள பார்க்குறவங்க எல்லாம் அவங்கள வந்துட்டு ஒரு அம்மன் மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க, அதுதான் நான் போய் அவங்கள ப்ளஸ் பண்ணதுக்கான ஒரு இது, உங்களுக்கு ப்ளஸ் பண்ணதுக்கான ஒரு ப்ரூஃபு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கரெக்டாக அந்த மாதிரி அதே மாதிரி நடந்துச்சு.
அதே மாதிரி நடந்திருக்கு.
அப்போது ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அவரும் வந்துட்டு சரி காளிமாதா வந்து உங்களை ப்ளஸ் பண்ணதுக்கு எனக்கும் ஒரு சந்தோஷம், எப்போவுமே உங்களுக்கு காளிமாதா ப்ள பிளஸ்ஸிங் இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். அவர்கிட்ட அவர் எப்போவுமே எங்களுக்கு ஒன்றே சொல்லுவார், என்னோட பிரியமும் காளிமாதாவோட பிளஸ்ஸிங்கும் உங்களுக்கு எப்போ இருக்கணும்னா நீங்கள் எல்லாத்துக்கும் உணவளிக்கணும், யாரும் பசியோட நம்ம முன்னாடி இருக்கக்கூடாது, எல்லா உயிருக்கும் உணவளிக்க, உணவு மட்டும்தான் போதுமான நிலை. வேற மனுஷங்களுக்கு வந்து எல்லாமே எது கொடுத்தாலுமே ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்க முடியாது, உணவு மட்டும்தான் நம்ம போதும்னு சொல்கிறது ஒரே விஷயம் உணவு மட்டும்தான்.
ம்.
அதை அதை வந்து நம்ம கண்ணு முன்னாடி யாருமே பசியோடு இருக்கக்கூடாது. யார் பசியோடு இருக்காங்களோ அவங்களுக்கு உணவு அளிச்சிங்கனாவே எனக்கு உங்களோட என்னோட பிளஸ்ஸிங் உங்களுக்கு எப்பவுமே இருக்குது.
ஓ! இப்ப அவரோட எதிர்பார்ப்பே ஏழை மக்களுக்கு உணவளிக்கணும், பசி ஆத்தணும்.
பசியாற்றணும், யாரும் பசியோடு இருக்கக்கூடாது, எந்த நோய் இல்லாத வாழ்வு இருக்கணும்.
ம்.
அது ரெண்டு தான் அதோட இது. நமக்கு நம்ம கண்ணு முன்னாடி இப்போ மெயினாக இப்போ நமக்கு நோய் இருக்கவங்களெல்லாம் நம்ம போய் சிலரை தான் மீட் பண்ண முடியும். ஆனால் பசியோடு இருக்கவங்கள நம்ம நிறைய பேர்த்த நம்ம பார்க்குறோம், எல்லாம் இது பண்ணுறோம்.
ம். ம். பார்க்க முடியும்.
அப்போ பசிக்குது அப்படின்னு நம்ம யாராவது பார்த்தோன்னா உடனே அவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் செஞ்சீங்கன்னா என்னோட ஆசீர்வாதம் எப்போவுமே உங்களுக்கு இருக்குது. அது மட்டும்தான் அவர் எப்போ சொல்லுவார். என்னோட நட் என்னோட பிளஸ்ஸிங்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறது இது ஒன்று மட்டும்தான் அவர் எங்ககிட்ட சொல்லியிருக்காரு.
ம்.
உணவு அளிக்கிறது மட்டும்தான் அவர் எப்போ சொன்னாலும் சந்தோஷம் சந்தோஷங்க அப்படின்னு சொன்னாவே நீங்கள் வந்துட்டு நம்ம இப்போ நம்ம ஹாப்பி ஹாப்பியான என்ன நினைப்போம், குருக்கு எதாவது செய்யணும் அப்படின்னு நம்ம ஒரு ஃபீல் பண்ணுவோம்ல. அப்போ அவர் ஒரே வார்த்தை சொல்லுவார், நீங்கள் யார் பசியோடு இருக்காங்களோ அவங்களுக்கு உணவு அளிச்சாவே நான் சந்தோஷம் அடைஞ்சிருவேன் அப்படிங்கிறதான் அவர்.
ம். சரிங்கம்மா, இது வரைக்கும் அவர்கிட்ட யாராவது பெரிய விஐபிஸ் வந்தாலோ இவர் அவர் வேற ஏதாவது எதிர்பார்த்து பண்ணியிருக்காரா?
அவர் யாரையும் முதல்ல அனுமதிக்க மாட்டார்.
யாருமே
யாருமே எனக்கு தெரிஞ்சு யாரையுமே அவர் அனுமதிச்சது இல்லை. நாங்களாம் வந்து பல வருஷமா முயற்சி பண்ணால் மட்டும்தான் எதுவுமே. இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்துட்டு நம்ம நான் சொல்கிறத நீங்கள் திங்க் பண்ணலாம், இல்லை அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம்னு முயற்சி. இப்போ ஆக்சுவலாக நம்ம ஒன்றை வந்து ரீச் பண்ணணும்னா நம்ம நிறைய டைம் இப்போ முயற்சி பண்ணணும். நம்ம அங்கே போகணும், அவர் தாட்ஸ் நமக்கு வேணும். இப்போ ஒரு கடவுளே நம்ம நினைக்கிறோம்னா, இப்போ காளிமாதானா என்னோட எண்ணம் சிந்தனை எப்பவுமே அங்கே இருந்தால் மட்டும்தான் நம்ம ரீச் பண்ண முடியும். நம்ம அதில் கான்சன்ட்ரேஷன் இல்லாத போது எல்லாத்துக்குமே அது கிடைக்காது இல்லை, ஈஸியாக எதுவுமே கிடைக்கக்கூடாது. அப்போ நம்ம கஷ்டப்பட்டு ஒன்று கிடைச்சா மட்டும்தான் அதோட வேல்யூ இருக்கும். இப்போ ஒரு குருவே வந்துட்டு ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பாக குரு தேவை. நல்லது கெட்டது எதுவுமே நமக்கு ஒருத்தர் மூலியமா, யாரோ ஒருத்தர் மூலியமா. இப்போ நம்ம பிறந்தோடனே நம்ம அம்மா அப்பா நமக்கு சொல்லிக் கொடுக்கறத வச்சு நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு குரு தேவைப்படுவாங்க. அதை நம்மளா ஃபைன் பண்ணணும். யாரு நம்ம நமக்கானவங்க யாரு, நமக்கு சொல் நமக்கு அவர் சொல்றது நமக்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமா இருக்கு, நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்ப உதவுது அப்படிங்கிறது நம்ம ஃபைன் பண்ண நமக்கு பிடிச்சவங்க, நமக்கு அவருக்கு நம்ம அவர் சொல்றது பின் பண்ணும்போது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கு, நமக்கு சந்தோஷமான மனநிலை இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம செலக்ட் பண்றதெல்லாம் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கும். அது மாதிரி எங்களுக்கு அவர் தான் எப்படி சொல்றது, அவரோட அவர் சொல்றதபடி நடக்கும்போது மன நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருக்கு.
இப்போ நிறைய பேர் வந்து அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ சமீப காலமாக அங்கே யாரும் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய மக்கள் வந்து அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு இப்போ என்ன பதில் இருக்கு?
அது வந்து அவரா விருப்பப்படும் போது தான் கூப்பிட முடியும். அவரா சொன்னாதான் அங்கே கூப்பிட. அது வந்து அதான் அந்த இப்போ இப்போ நாங்கள் சொல்லும் போது இப்போ நீங்கள் கூட நினைக்கலாம் நான் அங்கே போகலாம் அப்படின்னு உங்கள் தாட்டு வரும்ல, உங்கள் தாட் ரீச் ஆகும் கண்டிப்பாக அவருக்கு. அப்போ கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவார், கண்டிப்பாக கூப்பிடுவார்.
அருளாசி
அதுதான் அது. இப்போ எங்களையெல்லாம் அவரு நாங்கள் வந்து எண்ணத்தை அங்கே வச்சுட்டே இருந்தோம். நாங்கள் அங்கே போகணும் அங்கே போகணுங்கிற தாட் எங்களுக்கு இருந்துகிட்டே இருந்தங்காட்டி தான் எங்களால் அங்கே போக முடிஞ்சுது. அப்படி எல்லாரும் அந்த மாதிரி தாட் இப்போ சும்மா அது சந்தேகப்பட்டு பார்க்கறது, அதை ஆராய்ச்சி பண்ணணுங்கிறதுக்கு தாட்ல எல்லாம் போவாங்கல்ல, அதெல்லாமே வந்து செயல்பட.
என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா ஜீவசமாதினா எல்லாரும் போய் வணங்கலாம், யார் வேணாலும் போகும்போது அப்படியே அந்த வழியா போய் அப்படியே கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இந்த ஜீவசமாதியில யாருக்குமே அலோடு இல்லை. நிறைய விஐபிஸ் அரசியல்வாதிகள்லாம் கேட்டு கூட நிறைய பேர் அலோவ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து அவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வாங்கினது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு பவர் இருக்கிற இடத்துக்கு தற்போதைய நிலமா ஒரு இரண்டு வருட காலமா யாருமே வந்து போய் பார்க்கல. குறிப்பிட்ட ஒரு ஐம்பது பேர் மட்டுமே பார்த்திருக்காங்க. அதில் நீங்களும் ஒருத்தர் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருமிதமா இருக்குங்க?
அது ரொம்ப பெருமையா இருக்கிறத விட ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை நினைக்கும் போது அதுல நம்ம ஒருத்தரா இருக்கோமே, அப்ப நம்மளோட பக்தி வந்து அவ்வளவு சிறந்ததா இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணிக்கிறேன். என்னோட பக்தினாலதான் எனக்கு அது கிடைச்சிருக்கு. நான் வந்து அவர் மேல வச்சிருக்க பக்தி ஆக்சுவலா கடவுளை நம்ம நேர்ல பார்க்க போறது இல்ல, பார்த்ததும் இல்ல, யாருமே பார்த்ததாக எந்த இதுவும் இல்ல, ப்ரூஃபும் கிடையாது.
ப்ரூஃபும் கிடையாது
அப்ப நமக்கான கடவுள் குரு தான்.
குரு.
குரு குருவை தான் நம்ம கடவுளாக இது நேசிக்கிறோம், அன்பு செய்கிறோம்.
ம். ம்.
நமக்கு அவருக்கு என்னென்ன செய்யணுமோ பணிவிடை செய்கிறது எல்லாமே நம்ம கடவுளுக்கு செய்ய வேண்டிய அத்தனையும் அவருக்கு தான் நம்ம செய்கிறோம், அவருக்கு தான் செய்யணும்.
ம். அங்க இப்போ அங்க இருக்கக்கூடிய ஜீவ சமாதியில அவ்வளோ சக்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா ம்
இப்போ ஐயா இருக்காரு அப்படின்னா இப்போ அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாயின் மூலமாக மட்டும்தான் அவ்வளோ சக்தி வருது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ம்
இல்லை பிறவியில இருந்தே இவங்க வந்து பிறவியில இருந்தே அப்படிதான்.
ம் இல்லை, அவருக்கு பிறவியிலிருந்தே அந்த சக்தி இருக்குது.
ம். ஓகே ஓகேங்க.
பிறவியிலேருந்து எல்லாத்துக்கும் பிறவியிலேருந்து தான் இருக்கும்.
ம்.
இடையில எதுவுமே புதுசாக எதுவும் வர அது வர்றது வந்து அது வேற.
ம். ம்.
ஆக்சுவலாக இயற்கையாகவே பிறவியிலிருந்து வந்தால் மட்டும்தான் அந்த குருநிலையை அடைய முடியும்.
அவருக்கு வந்து ஃபேமிலியோ அதெல்லாம் இருக்கு?
அதெல்லாம் எதுவும் இல்லை, ஃபேமிலி கிடையாது.
ஃபேமிலிலாம் எதுவுமே இல்லைங்களா? ஓகே ஓகேங்கம்மா.
வணக்கம்.
ஆ வணக்கம்.
Om sri agni matha துணை.
ம்.
குருவிற்கு வணக்கம். நான் ரொம்ப நாள் வந்து வேலை இல்லாமல் இருந்தாங்க.
ம்.
இப்போ அங்கே வந்து ஏதாச்சும் நம்ம இது மாதிரி அம்புஜமாக பேசும்போது அந்த மாதிரி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நான் அந்த இதை போகும்போது சரி போய் ஒரு நம்ம முன்னாடி நின்னாவது சரி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ போயிருந்தேன்.
ம். ம். ம்.
அப்போ இது மாதிரி அங்கே போயிட்டு அம்மா அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன், அம்மா இது மாதிரி வந்திருக்கேன் சாரை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அப்புறம் வந்துட்டு அம்மாவே வந்து அவருக்கு சாருக்கு கூப்பிட்டு பார்த்துட்டு கூப்பிட்டாங்க.
ம். ம்.
சாரும் வந்து வெளியே வந்து பார்த்தாரு, இளங்கோ சார். அவர் வந்துட்டு மீட் பண்ணிவிட்டு அவர்கிட்ட பேசுகிற வாய்ப்பு கிடச்சிது.
ம். ம்.
ஒரு கால் மணி நேரம் இருக்கும்.
ம்.
வந்து உட்கார வச்சு அவர்கிட்ட பேசிட்டு வந்தாங்க.
ம்.
ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருந்தது.
ம்.
ஒரு என்ன சொல்கிறதுங்க, அந்த கவலையெல்லாம் மறந்து நம்ம அந்த இது இதோட ஒரு மனநிலையே வேறு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு.
ம். ம். ம்.
அவரை மீட் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கப்புறமா திரும்ப கொஞ்ச நாள்லேயே திரும்ப வேலை கிடச்சிருச்சு. பழைய கம்பெனிலேயே ஜாயின் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு.
ம். ம்.
இப்போ ஜாயின் பண்ணி ஒர்க்கு நல்லா போயிட்டுருக்கு.
ம். அவர் ஏதாவது எதிர்பார்த்து இது நடந்ததா இல்லை எப்படிங்க? ஏதாவது எதிர்பார்த்தாரா உங்ககிட்ட?
இல்லைங்க, அவர் கண்டிப்பாக எதுவுமே எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லைங்க.
ஓ, எந்த இது வரைக்கும் யார்கிட்டையும் எதிர்பார்த்தது?
யாருக்கிட்டையுமே எதிர்பார்த்தது இல்லைங்க சார்.
ஓகே ஓகே. நீங்கள் இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு போன விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கா அவர்கிட்ட?
நான் இது நம்ம அப்படி நினச்சி நம்ம எதுவும் போகிறதில்ல.
ம்.
நமக்கு என்ன தேவைங்கிறது கண்டிப்பாக அவருக்கு அவருக்கு தெரியும் தானே.
ஓ, அங்கேயே நடந்துருது. ஓ, ஏதோ ஒரு ஒரு மனசு கஷ்டத்தோட போயிருக்கீங்க, என்ன பிரச்சனைங்கிறத கூட அதே புரிஞ்சுட்டு சால்வ் ஆகி இருக்கு.
ஆ ஆ சால்வ் பண்ணுற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சது.
ஓ, ஓகே ஓகேங்க. இது மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்குங்களா?
ஆ கண்டிப்பாக நடந்திருக்குங்க.
இப்போ இத்தனை டைமில் நீங்கள் ஒரு எத்தனை டைம் அவர் மீட் பண்ணியிருப்பீங்க?
சாரை நான் ஒரு மீட் பண்ணது இந்த இப்போ இடையில ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்துட்டு போக முடியல, யாருமே சந்திக்கல, அலோவ் பண்ணலைங்க.
யாருமே அலோடு இல்லை. ஓ, சரி சரிங்க.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அம்மா கூட போகும்போது எப்பப்போ சண்டே இதில் அவர் சார் எப்போ சொல்கிறாரோ அப்போல்லாம் போய் நம்ம கலந்துக்க முடியும், அவரை சந்திக்க முடியும்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ இடையில ஒரு வாரம் ஒரு போன சண்டேன்னு நினைக்கிறேங்க, அப்போ சார் ஃபோன் பண்ணி பேசினார்.
ம். ம்.
அது ரொம்ப இதாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓ, சரி சரிங்க.
அவரை மீட் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா வேலை கிடச்சிருச்சுங்க.
ம். ம்.
அது ரொம்ப பெரிய
இப்போ மக்கள்லாம் இப்போ நிறைய பேருக்கு இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள்ல இருப்பாங்க. இப்போ அவங்கள வந்து மீட் பண்ணும் அப்படின்லாம் நிறைய பேர் ஆசையில் இருப்பாங்க. இப்போ அவங்கள நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே போதும். நம்ம அவங்கள வந்து நம்ம நேரில் வந்து பார்த்து வணங்கணும் அப்படின்னு சொல்லல.
ம்.
நம்ம ஒரு இது அவங்க நம்ம வீட்டில் இருக்கிற இடத்துலேருந்தே வந்து அவங்கள நம்ம தியானிச்சு தியானம் பண்ணி அவங்கள நம்ம வணங்கினோம்னாவே நமக்கு தேவையானதை அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க.
ம். ஓ ஓகே ஓகே. இப்போ அந்த ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய இடம் ரொம்பவே பவர்ஃபுல் அப்படிங்கிறாங்க. அந்த இடங்களுக்கு வந்து நிறைய பேர் விஐபியிலே அனுமதிக்கு வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு நீங்கள் போயிருக்கீங்களா?
ஆ போயிருக்கேன், அந்த இடத்துக்கு போயிருக்கேன்.
போயிருக்கீங்க. ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் அந்த இடத்துல அலோடா?
அப்போ நம்ம ஏதோ அப்போ முன்னாடி ஏதோ நம்ம போன இதில் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோன்னு சொல்லி சொல்லணும்.
ஓ, அந்த மாதிரி தான்.
அங்கே நம்ம இது இது விசிட் பண்ணுறதுக்கு, அந்த இடத்த பார்க்கறதுக்காக.
ம்
நான் வந்து அம்மாவுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும், அம்புஜ அம்மாவுக்கு.
ம்.
அவங்க மூலியமாக தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிச்சு.
இப்போ இது வரைக்கும் போனதுலேயே ஒரு ஐம்பது பேர் கூட போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு அந்த ம ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு ஜீவசமாதிக்கு ஒரு ஐம்பது பேர் கூட போயிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதில் நீங்களும் ஒருத்தர் அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குங்க?
நான் தான் கண்டிப்பாக தான் சொல்கிறேங்களே, போன இதில் ஏதோ நம்ம ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கோம்.
புண்ணியம் பண்ணியிருக்கோம்.
அந்த வாய்ப்பு கிடைச்சங்காட்டி தான் வந்து நம்ம போய் அவரை சந்தித்து அந்த இதை நம்ம அடைஞ்சிருக்கோன்னு சொல்லி சொல்ல முடியும்.
ம் ம் சரி சரி. இந்த ரெண்டு வருஷ காலமாக உங்களால் போக முடியல அப்படிங்கிறது மனசுக்கு ஏதாவது ஒரு மாதிரி இதாக இருக்குங்களா?
இல்லை, அதான் நான் இப்போ இடையில ஒரு வாட்டி அந்த நம்ம அந்த அவர் மெ ரோ மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது.
ம்.
நம்ம போயிட்டு அங்கே நின்றுட்டு கூட நம்ம கும்பிட்டு வரலாம், வெளியே நின்னே கும்பிட்டு வரலாம்.
வெளியே நின்னே நீங்கள் வந்து வணங்கிட்டு வந்துட்டு வந்தீங்க. ஆ,
நம்ம அவர் வந்து சாரை வந்து நம்ம எந்த இதுவும் தொந்தரவு பண்ணக்கூடாது. நம்ம வெளியே நின்று கூட நம்ம வணங்கிக்கலாம்.
தொந்தரவு பண்ண. ஓ சரி சரிங்க. இப்போ இது வரைக்குமே நீங்கள் அப்படி ஒரு ஆசை இருக்குது, உள்ளே போய் மறுபடியும் வணங்கினா நல்லா இருக்குமே அப்படின்னு உங்களுக்கு?
ஆ கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போகணுன்னு விருப்பம் இருக்க தான் செய்யும்.
ம் சரி சரிங்க.
ஆனால் சார் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நேரம் வரும், அலோவ் பண்ணுவாருங்க.
அதற்கான நேரம் வரும்போது ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க சார்.
எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி சொன்னது ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க சார்.